போன் வில்லேஜில் அந்த மெப் செஞ்சுருக்காங்க பாருங்கள்.
என்னால ரீச்சே பண்ண முடியல.
அப்படியா அந்த சின்னனில் பாருங்கள், முழுக்க பார்க்கக்கூடிய மாதிரி. இந்த சாக்லேட் ஃபேக்டரி வந்து இருக்கிறது வந்து போன் வில்லேஜ்னு சொல்கிற வில்லேஜில். அந்த வில்லேஜினுடைய ஒரு 4D அமைப்பில் ஒரு வில்லேஜ் செஞ்சுருக்காங்க. இதில் எல்லாமே இன்க்ளூடாக இருக்குது.
அப்போதான் டாய்லெட் இல்லாம
பேமிங்கம்
கார்டன்ஸ் கிடையாது. அப்போல்லாம்
ஒவ்வொரு இயர்லையும் ஒன்று போய் பாருங்க.
ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்றா மூவ் பண்ணி
1880, ஒவ்வொரு இயர்லையும் ஒவ்வொன்றா அவங்க மூவ் பண்ணி மூவ் பண்ணி பாருங்கள். 1990, 1910, 1920 ஒவ்வொரு இயர்லையும். 1940 World War II NS பாரு, 1940 World War II அந்த டைமுக்கு முன்னுக்கு இருந்தே இவங்க இருக்கிறாங்க.
பென்சிலின் கண்டுபிடிச்சிருப்பாங்க, அந்த மருந்து. அங்கே வேர்ல்ட் வார் 1 அப்புறம் தான் பென்சிலின்.
90 அந்த ஸ்டோரி இதில் போட்டிருக்காங்க ஃபுல்லாக. இதை பார்த்தீங்கன்னா ஆரம்ப நாட்களில் சாக்லேட் அண்ட் இப்போ எங்களுக்கு பார்த்தீங்கன்னா இதுக்குள்ள வரும்ல என்னத்துக்கு ஈஸ்டர் எக்ஸுக்குள்ள கப்ஸ் எல்லாம் நான் நினைக்கிறேன் அந்த டைப் ஆஃப் இதெல்லாம் இதில் வந்து இப்படி வந்திருக்கு போக. ஏன்னா இது என்னது கீழே இருக்கிறது?
இதெல்லாம் அவங்க யூஸ் பண்ணது, அவங்க லைக் ஸ்டார்டிங் அவங்களுக்கு வந்தது. இப்படிதான் அந்த பாக்ஸஸ் எல்லாம் பண்ணியிருக்காங்க.
ஆரம்பத்தில் ஜூஸ்
சாக்லேட் விற்கிறப்போ இந்த பாக்ஸஸ் தான் பண்ணி விற்கிறாங்க. ராயல் ஃபேமிலியோட அதை மென்ஷன் பண்ணி.
இப்படி தான் இருந்திருக்கு ஆரம்பத்தில் சாக்லேட் பாக்ஸஸ். அங்கே டயானா சார்ல்ஸ்ல கூட இருக்காங்க பாரு, டயானா சார்ல்ஸில் தெரியுதா?
ஆமாம்,
இந்த படங்கள்லாம் வச்சு கூட டின் பாக்ஸ், இந்த டின் சாக்லேட் என்ன செஞ்சுருக்காங்க.
அவங்க வெட்டிங் அப்போ.
வெரி ஓல்டு இது.
இது வந்து குயின் எலிசபெத் கோரனேஷன் அப்போ முதல் முதல்ல அவங்க தான் ராணி ஆனாங்க.
1950,
53
yeah, 1953 Queen Elizabeth II coronation.
1953.
Yeah, so அதுக்கு கூட பண்ணியிருக்காங்க. இதெல்லாம் பார்க்க முடியாது ஷாப்பில், இங்கே மட்டும்தான் பார்க்க முடியும். ஷாப்பில் இல்லாத விஷயங்கள் இது. அவங்களோட ஸ்டார்டிங்கில் இப்படி தான் இருந்திருக்கு, இப்படி தான் அவங்க க்ரோ ஆஃப் பண்ணியிருக்காங்க. ஆனால் ஸ்டீல் now நாங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி எல்லாமே வச்சிருக்காங்க. பாருங்கள் அந்த ரோஸ் சாக்லேட் எப்படி இருக்குன்னு சொல்லி, ரோசஸ் இப்படி தான் இருந்திருக்கு ஆரம்பத்தில். அவங்களோட ஸ்டோரி ஆரம்பத்தில் வெரி டிஃபிகல்ட்டாக இருந்தாலும் இப்போ நல்லா ஒரு நிலைக்கு வந்துட்டாங்க.
இது எல்லாமே ஆரம்ப நாட்களில் சொப்பில் வித்த சாக்லேட்ஸ் மாடலும் சாக்லேட் கப்ஸ்கள் எல்லாமே. பட் இப்போ க்ரோ பண்ணி டோட்டலாக எல்லாமே மோடிஃபை பண்ணிட்டாங்க. பட் இதெல்லாம் வந்து நாங்கள் வந்து தான் பார்க்க முடியுமே ஒழிய வேற எங்கேயும் பார்க்க இயலாது. ஒன்லி போன்பிளேன்ற வில்லேஜுக்கு வந்தால், அவங்களோட ஃபேக்டரிக்கு வந்தால் மட்டும்தான் இதெல்லாத்தையும் நாங்கள் இந்த இடத்துல பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். இது எல்லாமே ஆரம்பத்தில் இருந்ததா என்ன? இப்போ எல்லாம் கிட்டத்தட்ட சிமிலர், பட் மாற்றிட்டாங்க பாருங்க. ஆரம்பத்தில் இப்படியெல்லாம் விற்றுருக்காங்க பெரிய போட்டில்ஸில். பட் இதெல்லாம் இப்போ இல்லை. வெரி நைஸ், நிறைய இருந்திருக்கும் சாக்லேட். ஆனால் இப்போ எல்லாம் சின்ன ஆக்கிட்டாங்க. ஸோ இப்படியே பார்த்தீங்கன்னா இங்கேயும் பாருங்கள், இதெல்லாம் ஆரம்பத்தில் வித் டைப் ஆஃப் சிலது வந்து இப்போ இருக்குது. But most of the things இப்போ இல்லை. அந்த ஈஸ்ட்ரைக்ஸோட வரும் டோய் இருக்குல்ல, அந்த டோய்ஸ் பாருங்கள் எப்படிலாம் இருந்திருக்கு. இந்த இதுவும் தான், இதெல்லாம் ஆரம்ப நாட்கள் இந்த சாக்லேட் தான். பாரம்மா, இதெல்லாம் இப்போ நீ பார்க்க முடியும், அவ்வளோதான், இப்போ தான் பார்க்க முடியும். இது எல்லாமே ஆரம்பத்தில் சொப்புகளில் சேலில் இருந்தது தான். அவங்களோட ஸ்டார்டிங் இப்படி தான் இருந்திருக்குது. காலங்கள் போக போக எல்லாத்தையும் மோடிஃபை பண்ணி மாற்றிட்டாங்க. ஆனால் இந்த கப்ஸ்கள் இப்பயும் வருது கேட்பரி அதுகளில். இதை சேமாக வச்சு தான் மற்ற காரியங்கள் செய்கிறாங்க.